தேவநாத யாதவ் கைது பண்ணதுக்காக வானத்துக்கு பூமி குதிக்கிறீங்க இந்த அண்ணாமலை, இவங்கெல்லாம் ஆள தெரியலையா? கைது பண்ணவொடனே இப்ப செத்து வேணுங்கிற என்ன பண்றது? கைது பண்ணவொடனே ஒரு கோவம் வருது, செத்து போனாங்க இல்ல ரூபா விட்டு அவங்களுக்குலாம் என்ன பண்றது? பதில் என்ன சொல்றது? நல்லா இல்ல. இது அரசியல் கட்சி வச்சு நடத்துற மாதிரி. வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுறேன். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சிவகங்கை தொகுதியில் எம்பி வேட்பாளராக நின்றார் தேவநாத யாதவ். அதாவது மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அவர் நடத்திக்கிட்டு இருக்கார். அவர் ஏற்கனவே சொன்னால் அவர் கேண்டிடேட் இங்கே சரியில்லை, அவர் வேலை பார்க்க மாட்டேங்கிறாரு, யாரையும் வந்து பார்க்கல, தேடி போனாலும் ஏன்னோ மூணாந்தர மக்கள் மூணாந்தர ஆளை மாதிரி ஒரு உதாசீனப்படுத்திட்டு போறாருன்னு நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொன்னால் முத முத நான் தான் கண்டிச்சேன், தமிழ்நாட்டிலே தேவநாத யாதவ் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், நம்ம ஆதரவு தெரிவிக்கிறோம், வர சொல்லி போகிறோம், 10-30 பேரோட போகிறோம், அங்கே 30 100 100 125 கிலோமீட்டருக்கு போகிறோம், போய் இருக்க சொல்லிட்டு ஆளே காணோம். அப்போ இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வேட்பாளராக நிற்க விரும்பலை, அவர் ஏதோ அவர் ஒரு குற்றம் செஞ்சிருக்கார் நிறையா, அந்த குற்றத்தை மறைக்கிறதுக்காக ஒரு பெரிய கட்சி கேண்டிடேட் அனுப்பாட்டினா நமக்கு இப்போ சட்டம் பயந்துரும், தமிழ்நாடு சர்க்கார் பயந்துரும், போலீஸ் பயந்துருவாங்க, பொதுமக்கள் வந்து சீட்டிங் பண்ண பணத்தை விட்டா விட்டுட்டு போறாங்கன்னு விடட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்துக்கிட்டே அவர் கேண்டிடேட் அனுப்ப நின்றுருக்காரு. மற்றவரை ஜெயிக்கணும் நிற்கல, அவருக்கு எந்த கொள்கை பிடிப்பும் இல்லை, அவர் கட்சி வச்சு நடத்தலாம், நான் 2-3 தேர்தலோட நின்றுக்கலாம். ஆனால் அவர் உண்மையிலேயே அவர் சீட்டிங் பண்ணுறதை மறைக்கிறதுக்கிட்டே அவர் கட்சி வச்சு நடத்துறாரு, வேட்பாளர் நின்றுருக்காரே ஒழிய, அவர் உண்மையிலேயே எலெக்ஷனில் நின்று மக்களை சந்தித்து ஓட்டு வாங்கி மக்கள் நிற குறையில பாராளுமன்றத்தில் பேசணும், சட்டசபையில் பேசணுங்கிற எண்ணம் அவருக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே பாரேசனாவே நம்ம கண்டித்தோம் ஏற்கனவே. ஏன்னா தேர்தல் முதல் நாள் வரைக்கும் யாரையும் வந்து அவர் பார்க்கல. கடைசியில் அப்புறம் அமித்ஷா இங்கே ப்ரோக்ராம் காரைக்குடிக்கு வந்ததாக இருந்துச்சு, அதை கூட ரத்து பண்ணிட்டாங்க, வேணாம்னு, என்னோட ஆகாரிப்பாளர் இருக்கேன்னு தான் ரத்து பண்ணி விட்டாங்க. எல்லாருமே வரல, நட்டா வர்றதா இருந்தது சிவகங்கைக்கு, அதை ரத்து பண்ணி விட்டாங்க. இங்கே ரத்து பண்ணி விட்டு ஓபிஎஸ்க்கு போனாங்க, அப்புறம் தேனிக்கு போனாங்க. அப்புறம் இங்கே தான் முதல் தேவநாத அப்போ அவர் மேலே ஏற்கனவே சீட்டிங் வழக்கெல்லாம் ஏற்கனவே வந்துருச்சு. அப்போ இப்படியாப்பட்ட ஆளை நீங்கள் ஏன் கூட்டணியில் வச்சிருக்கீங்க? இப்படியாப்பட்ட ஆளை ஏன் நீங்கள் கூட்டணி சேர்த்துக்கிட்டீங்க? தெரியாதா உங்களுக்கு? அவர் சீட்டிங் பண்ணுறாரு, சீட்டிங் பண்ணி அவரை பாதுகாத்துக்கிறதுக்கு அரசியலுக்கு வர்றாரே ஒழிய பொதுமக்களுக்கு சேவை செய்ய சொல்லி அரசியலுக்கு வரலைன்னு உங்களுக்கு தெரியாதா? பாரதிய ஜனதா கூட்டணி தெரியாதா? இந்த பிடிச்சி உள்ள அடைச்சிட்டாங்க. என்ன பண்ணுவீங்க? 50 கோடி ரூபா அவர் மட்டும் கையாடல் பண்ணியிருக்காராம், 550 கோடி ரூபா ஊழல் நடக்குதான், ஊழல் நடந்திருக்கா அந்த பேங்க்ல, மயிலாப்பூர் பேங்க்ல. அப்போ அவர் தலைவராக இருக்குன்னு இன்னும் 2 பேர் பிடிச்சிருக்காங்க, இன்னும் 2 பேர் தேடிக்கிட்டு இருக்காங்க போலீஸ். இப்போ என்னாச்சு? உங்களுடைய கௌரவம் என்னையாச்சு? எதுக்கு அந்த மாதிரி ஆளை வேட்பாளராக போடுற? நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா, இந்த ஆள் சரியில்லை, வேட்பாளர் யாரும் பொதுமக்களை வந்து பார்க்கல, கட்சிக்காரன் வந்து பார்க்கல, கூட்டணி கட்சிக்காரன் வந்து பார்க்கல, ஆதரவான இயக்கங்களை பார்க்கல அப்படின்னு நானே சொன்னேன் இல்லையா? கேட்டீங்களா? கேட்ட வைரப்பேனா தொலைஞ்சு வச்சு சும்மா நாச்சுக்கு ரூட்டை மாற்றி விட்டாங்க. யார் சிவகங்கை நாமினேஷன் கிட்ட போனாராம், அவர் பையில வச்சிருந்தக்கூடிய வைரப்பேனா தொலைஞ்சு வச்சான். பூரா பொய், பூரா பொய். எந்த வைரப்பேனா மயிரை வச்சிருக்க போறாரு அவரு? பூரா சீட்டிங் பண்றாரு, வைரப்பேனா தொலைஞ்சு விடுவார், போலீஸில் போட்டு இழுத்து இழுத்துருவார், யார்ட்டையும் புகாரே கொடுக்கல, வைரப்பேனா காணும் மயிரை காணும். பூரா ஏமாத்து வேலை ஏன் அரசியலுக்கு வர்றீங்க நீங்களா? தேவநாத யாதவ் அந்த இந்த இது நீங்களா உனக்கெல்லாம் எதுக்கு அரசியல்? ஏ எங்கிட்ட அங்கே சீட்டிங் பண்ண வகை போய்கிட்டு இருக்கவனியா? சீட்டிங் பண்ணியாச்சு, சட்ட நடவடிக்கை அது சட்ட நடவடிக்கை ஆகும். அதனால நீ உள்ள போயிட்டு அதை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டிய மக்கள் சேவைக்கு நீயா வர்ற? எல்லாத்துக்கும் நம்பிக்கை குறைஞ்சு போக முடியா மக்களுக்கு பூரா?
உனக்கு வேற தொகுதி வேற ஒதுக்கிறாங்க. அவங்க எவ்வளவு ஆளா இருப்பாங்க? அவன் பாரதிய ஜனதாக்காரன் அவன் எவ்வளவு பேர் முடிச்சிட்டா இருப்பாங்க. உனக்கு சீட்டு கொடுக்குற உனக்கு உளவுத்துறை தெரியாதா? இவன் இந்த இப்படி இந்த ஆளு இதுக்கு தான் அரசியலுக்குள்ள வந்திருக்கான், இதுக்கு தான் நிக்கிறேன் அப்படின்னு உனக்கு தெரியாதா? 1008 உளவுத்துறையை கையில வச்சிருக்கிய அமித்ஷா, நரேந்திர மோடி எல்லாருக்கும் தெரியாதா எதுக்கு வர்றாருன்னு? இந்த பிடிச்சி உள்ள அடைச்சாங்க, என்ன பண்ணுவேன்? இது உடனே உள்ள அடைச்சிட்டாரான். உடனே அண்ணாமலை உடனே கூவிக்கிட்டு உடனே அவரை வந்து நான் கண்டிக்கிறேன். பழி வாங்குற நடவடிக்கை. என்னையா பழி வாங்குற நடவடிக்கை? அது காசு போச்சு ரூபா ஓட்டையை முறை புலம்பிக்கிட்டு கிடைக்காம பிடிச்சி உள்ள விடாம சூழ தீவாரம் கடை சொல்லியா தேவனா தேவாவுக்கு? மோசடி பண்ணா மோசடி தானே. அப்புறம் அதுக்கு மட்டும் உடனே பணம் கிடைக்கணும். பணம் போட்டவங்களுக்கு பணம் கிடைக்கணும். ஆனா கைதை வந்து நான் வந்து கண்டிக்கிறேன். என்னையா ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க? ஏய், கைதுனா கைது, பணம் கொடுக்குற பணம் கொடுத்தா நான் நினைக்கிறேன். அப்புறம் பணம் கொடுத்து கொடுத்து விட்டா நீ விட்டுருவானா அவனைய? அப்ப இதுக்கெல்லாம் உங்களுக்கு செய்தி வருது. தேவநாத யாதவ் கைது பண்ணவொடனே ஒரு சீட்டிங் பார்ட்டியை கைது பண்ணவொடனே உங்களுக்கு கோவம் வருது. இங்க நியமேசில பணம் போட்டு கிட்டத்தட்ட 5,000 10,000 20,000 கோடி ரூபா அடிச்சு வச்சிருக்கேன். அதுக்கு உலகம் பூரா போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது குரல் கொடுக்க மாட்டீங்க. அப்ப இதுல இருந்து உங்க கூட்டணி தானே அர்த்தம். நீங்க இந்த குற்றவாளிகளை பூரா காப்பாற்ற நீங்களே அதே மாதிரி தானே இருக்கு. யார் அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி, சீமை எல்லாம் தானே நீங்க தானே காப்பாத்துறீங்க எல்லா குற்றவாளியை பூரா. குற்றவாளியை கைது பண்ணா கத்துறீங்க, குற்றவாளி பத்தி நிதி நிறுவனத்தை பேசுகிறா பேச மாட்டேங்கிறீங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? எல்லாரும் கூட்டணி தான் நீங்க. இதுக்கு தான் நான் சொல்ல வர்றேன். நியமச்சி பிரச்சனையை தான் நான் இழுத்து சொல்ல வர்றேன் நான். இதுக்காக நீங்க உங்களை நம்பியெல்லாம் பிரயோஜனம் இல்லை. உங்களை நாங்க ஆளாவே மதிக்கலையே. யார் அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி, சீமா போன்ற ஆளுகள் உங்களை ஆளாவே நாங்க மதிக்கலையே. நீங்க எதுக்கு? நாங்க முடிஞ்சா பாத்துக்கிறோம், நாங்க முடிஞ்சா போராடுவோம், முடிஞ்சா பணத்தை விட்டுட்டு போறோம். அது எங்க பிரியா? நாங்களா நியமனக்காரன் நாங்க பாத்துக்கிறோம், மோதி பாத்துக்கிறோம். நீ ஒன்றும் எங்களுக்கு கூட புடுங்க வேணாம். இனிமே நீ ஒண்ணு எப்போ ஒரு ஆள் செத்தவனை நீ குரல் கொடுக்குறியோ இந்த நாட்டுல நீ எல்லாம் அரசியல் கட்சியே இல்லையே நான் முடிவுக்கு வந்திருக்கேன். இங்க செத்துக்கிட்டு இருக்கியா ஒருத்தன் ஏக்கத்துல இருக்கியா, வட்டி தவணைக்கு வாங்கிட்டனால துண்டை பிடிச்சி இழுப்போமா வேட்டியை பிடிச்சி இழுப்போமான்னு ஒருத்தன் போட்டேன் போல திருறேன், இவன் சாவமா பொழைப்பமான்னு திருறேன். ஒருத்தனை இதை வச்சு எந்த காயில வாங்காம ஒரே ஒரு ஆள் தேவநாத யாதவ் கைது பண்ணதுக்காக வானத்துக்கு பூமி குதிக்கிறிய இந்த அண்ணாமலை. இவங்க எல்லாம் ஆள தெரியலையா? கைது பண்ணவொடனே இப்ப செத்து வேணுங்கிற என்ன பண்றது? கைது பண்ணவொடனே உங்களுக்கு கோவம் வருது, செத்து போனாங்க இல்ல ரூபா விட்டு அவங்களுக்கெல்லாம் என்ன பண்றது? இங்க பதில் என்ன சொல்றீங்க? நல்லா இல்ல. இது அரசியல் கட்சி வச்சு நடத்துற மாதிரி நீங்களா மடம் வச்சு நடத்துறீங்க. நீங்க எல்லா கட்சிக்காரனும் எல்லா கட்சிக்காரன் பிடிச்சி உள்ள கூடாதே சொன்னபடி தருவீங்க.